GOAT greatest of all time இந்த படத்தோட அந்த மூன்று சிங்கிளுமே பெரிய அளவில் ஈர்க்கலை அப்படின்னாலும் கூட இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் கூட குறையலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கு மிக முக்கிய காரணம் thalapathy vijay மற்றும் இயக்குனர் venkat prabhu. இந்த புதிய காம்போ நிச்சயமாக மகத்தான சாதனை படைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா venkat prabhu எப்போல்லாம் பெரிய ஹீரோ கூட சேர்றாரோ அப்போல்லாம் தாறுமாறு ஹிட் கொடுத்துருக்காரு. அஜித் கூட சேர்ந்து மங்காத்தா, சிம்பு கூட சேர்ந்து மாநாடு, இப்போ vijay கூட சேர்ந்து goat அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு படம் இருக்கா. இன்னொரு காரணம் இந்த படத்தோட மற்ற ஹீரோக்கள், நம்ம டாப் ஸ்டார் prashanth சொல்லலாம். பாருங்க, அந்தகன் படத்தின் மூலம் அதக்கெல்லாம் பண்ணிட்டாரு. ஸோ கண்டிப்பாக goat படம் தான் prashanthுக்கு ஹெல்ப் பண்ண போகுது, அந்த அந்தகன் படத்துக்கு ஹெல்ப்பாக இருக்குன்னு பார்த்தா இப்போ இந்த அந்தகன் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்று goat படத்துக்கே டாப் ஸ்டார் prashanth ஒரு பெரிய மைலேஜாக இருக்காரு, ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்காரு அப்படிங்கிறதா நிலைமை மாறிடுச்சு. சரி, ஓகே, இப்போ இந்த படத்தோட நிலவரம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த படத்தை வாங்கின எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. குறிப்பாக இந்த படத்தோட தமிழ்நாட்டு உரிமையை வாங்கிய ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் அவர் ராகுல், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கில்லி படத்தோட vijay பேசிய அந்த பிரபலமான வசனத்தை பேசி இந்த goat படத்தோட அப்டேட்டை கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஏரியா இந்த ஏரியா அப்படிலாம் கிடையாது, ஆல் ஏரியாலையும் தமிழ் சினிமா வரலாற்றிலேயே முதன்முறையாக தமிழகத்தில் அனைத்து தியேட்டர்களும் செப்டம்பர் அஞ்சாம் தேதி முதல் த goat படம் தான் திரையிடப்படும் அப்படின்னு சொல்லி அதிர வச்சிருக்காரு. அது எப்படிங்க எல்லா தியேட்டர்லையும் ஒரே படம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஓவராக இருந்தாலும் கூட பிஸ்னஸ்னு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் பார்க்க முடியுமா அப்படிங்கிறதான் அவங்களோட கூற்றாக இருக்குது. ஸோ செப்டம்பர் அஞ்சு நீங்கள் எந்த படத்துக்கு எங்கே போய் கண்ணை மூடி டிக்கெட்டை வாங்கின கண்ணை மூடிட்டு டிக்கெட் வாங்கினாலும் அது goat படத்துக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதன் மூலமே இந்த படத்தோட வசூல் சாதனை மிகப்பெரிய அளவாக இருக்குங்கிறாங்க. குறிப்பாக இந்த முதல் மூன்று நாட்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் யாரெல்லாம் இந்த goat படத்தோட அந்த எல்லா தியேட்டர்களையும் goat படம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பாராட்டுறீங்க இல்லை எதுக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.